பாருங்க, அப்போ நியர் அபவுட் பாருங்க ஒரு 50 வாட்ஸ் வந்து சேவ் ஆகுது. ஸோ ஒரு 50 வாட்ஸ் சேவ் ஆகும்போது எவ்ரி மந்த் என்ன ஆகுது, எவ்ரி 2 மந்த் என்ன ஆகுது? ஸோ அப்போ எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ ரெடியூஸ் ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு வீட்டில் வந்து ஒரு 4 ஃபேன் இருக்குன்னா 4 ஃபேனுமே நீங்கள் வந்து அப்படியே பழைய ஃபேன்லேருந்து இதுக்கு கன்வெர்ட் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், எல்லோருக்கும் தேவையான ஒரு டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது நீங்கள் ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்பில் விசிட் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உருவாகும். அதான் நண்பர்களே பாருங்க, இப்போதைய காலகட்டத்தில் பாருங்க, ஃபேன் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. ஃபேனுங்கிறது ஒரு மஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, எலக்ட்ரிசிட்டி வந்து அப்படியே டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால பாருங்க, நம்ம எலக்ட்ரிசிட்டியை கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வீட்டிலையும் எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணியே ஆக வேணும். அதுக்கு உண்டான கட்டாயத்தில் நம்ம இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அதனால பாருங்க, நீங்க எல்லாருமே பாருங்க, கிராஜுவலா உங்களுடைய எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ் எல்லாமே நீங்க அப்படியே வந்து டிசி கன்வெர்ட் பண்ணிட்டே வந்துட்டே இருப்பீங்க. ஸோ அதுல பாருங்க, இந்த ஒரு ஃபேன், இந்த ஃபேன் பாருங்க, ஏசி பிஎல்டிசி ஃபேன். அதாவது ஏசி பிஎல்டிசி ஃபேன்னா நம்ம வீட்டில் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிறது பாருங்க, அது ஏசி ஃபேன் தான். ஆனா பிஎல்டிசி கிடையாது, ஏசி ஃபேன். அந்த ஏசி ஃபேன் பாருங்க, அதனுடைய கன்சூமிங் பவர் பாருங்க, மோர் தேன் 80 வாட்ஸ். ஏசி பிஎல்டிசி ஃபேனை பாருங்க, உங்களுக்கு ஒரு 30 வாட்ஸ் பாருங்க. அப்போ நியர் அபவுட் பாருங்க, ஒரு 50 வாட்ஸ் வந்து சேவ் ஆகுது. ஸோ ஒரு 50 வாட்ஸ் சேவ் ஆகும்போது எவ்ரி மந்த் என்ன ஆகுது, எவ்ரி 2 மந்த் என்ன ஆகுது? ஸோ அப்போ எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ ரெடியூஸ் ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு வீட்டில் வந்து ஒரு 4 ஃபேன் இருக்குன்னா 4 ஃபேனுமே நீங்கள் வந்து அப்படியே பழைய ஃபேன்லேருந்து இதுக்கு கன்வெர்ட் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு 2 மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு 2500 வந்துட்டுனா கண்டிப்பான முறையில் நீங்கள் ஃபேனை மாற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 50% கண்டிப்பான முறையில் ரெடியூஸ் ஆகும். நண்பர்களே, நான் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்து தான் நான் எந்த ஒரு வேலையுமே நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த கிராம்ப்டன் கம்பெனி நம்ம ஏன் நம்ம பாருங்க, நம்ம ஏற்கனவே சில இன்னும் ஒரு சில பிராண்ட் எல்லாமே பண்ணணும். இந்த கிராம்ப்டன் கம்பெனி பாருங்க, சில பேர் எனக்கு கொஞ்சம் பிராண்டட் கொடுங்க, நல்ல ஃபெமிலியர் பிராண்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இந்த பாருங்க கிராம்ப்டன் பாருங்க, இது வந்து கம்பெனியை பாருங்க, உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. காயில் பாருங்க, 100% பியூர் காப்பர். அதுக்கப்புறம் பாருங்க, இதோட கன்சப்ஷன் உங்களுக்கு சொல்லிட்டே 30 வாட்ஸ். அழகான உங்களுக்கு ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. சூப்பராக நீங்கள் ஸ்மார்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம், ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்பீட் அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்லீப் டைமர் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கொஞ்சம் கூலான கிளைமேட் இருக்குது, ஒரு மைல்டான ஒரு கூலிங்கில் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் வந்து செட் பண்ணிட்டீங்கன்னா 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக் அதுவே ஆஃப் ஆயிடும். அதுக்கப்புறம் இதனுடைய லென்த்து பாருங்க, 120 mm. இதனுடைய ஸ்பீடு பாருங்க, 350 RPM. So நண்பர்களே, அஸ்யூஷுவல் எல்லா ஃபேன்கள்லையும் என்னென்ன செட்டப் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பு, சைஸ் அண்டு RPM பாருங்க. வழக்கம் போல என்ன இருக்குமோ நீங்க நினைக்கலாம், என்ன ஏசி பிஎல்டிசி அப்படிங்கிறாங்களே, ஸ்பீடு நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. ஸோ பாருங்க, இந்த லென்த்து பாருங்க, அதுக்கப்புறம் அந்த RPM பாருங்க, உங்களுக்கு 120 mm and 350 RPM. இதோட ப்ரைஸ் பாருங்க. இதோட ப்ரைஸ் தான் உங்களுக்கு அருமையான ப்ரைஸ். அதாவது நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஃபேன் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே ஒரு 1800, 1600 கீழே நீங்கள் வாங்கவே முடியாது ஒரு பிராண்டடா. அதே மாதிரி இதில் பாருங்க, பவர் கன்சப்ஷன் பண்றதுனால உங்களுக்கு எக்ஸ்பெண்டிச்சரை ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி செட்டப் உள்ள ஒரு ஃபேனை நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 2700 ருபீஸ், அதாவது 2700 ரூபாய் மட்டுமே. அருமையான பிரைஸ், கம்பெனி பிராண்டு. இது பாருங்க, இந்த மெட்டீரியல் நானே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அதாவது நல்ல ப்ரீமியமா இருக்கு. அதனுடைய குவாலிட்டி பாருங்க, பார்க்கறதுக்கே நம்மளை சுண்டி இழுக்கிற மாதிரி. அந்த பாருங்க, இந்த கலர் பாருங்களேன், உங்களுக்கு லைட் ப்ரௌன் அப்படி நம்மளை சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கு. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. இது கம்பெனில இருந்து 3 இயர்ஸ் வாரண்டி தராங்க. ஸோ நண்பர்களே, இது ரிலேட்டடா பாருங்க, AC fan, AC BLDC fan, consumption, speed, size, rate எல்லாமே கொடுத்துருக்கேன். அழகான ஒரு ரிமோட்டு. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து சூப்பரா நீங்க ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஸ்மார்ட்டா உங்க வீட்டை கன்வெர்ட் பண்ணிக்கணும் யூசிங் ரிமோட், இந்த மாதிரி ஃபேனு இதை நீங்க வந்து ஸ்மார்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு வாங்க. கம்பெனி பிராண்டு, ரேட் நல்லா குவாலிட்டியா இருக்குது. சாரி, ரேட் சூப்பர் ரேட்டா இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் வந்துடும். நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்க. கனெக்ட் ஆகலைன்னா வாட்ஸ்அப்புக்கு வாங்க, லேண்ட்லைன் வாங்க. நீங்க ஃப்ரீயா நீங்க பேசிக்கலாம், ஃப்ரீயா நீங்க சாட் பண்ணிக்கலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.